ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி தக்காளி சாதமும் ஒரு முட்டை கிரேவியும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முட்டை கிரேவிக்கு நான் அந்த முட்டையை ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு கிரேவி செஞ்சுக்கலாம். லேசாக உப்பு மட்டும் சேர்க்குறேன். எப்படியும் நம்ம கிரேவியில் போடும்போது உப்புலாம் ஏறிடும். நான் லேசாக சேர்த்துக்கிறேன். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். அஞ்சு முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இந்த டிஃபன் பாக்ஸில் ஊற்றி கடாயில் வைக்க போகிறேன். ஆவி கட்டுறதுக்கு இந்த டிஃபன் பாக்ஸில் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறேன். எண்ணெயை தடவிட்டு நம்ம நல்லா அடித்து வச்சுருந்த இந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிற கிண்ணத்தில் இது பண்ணாதான் நம்ம முட்டை வெந்ததுக்கப்புறம் எடுத்து தலைக்கீழ கவுத்தோம்னா அப்படியே அழகாக வந்து விழுந்துடும். இல்லைன்னா இந்த மாதிரி கிண்ணம் இந்த மாதிரி கிண்ண ஷேப்பில் இருந்ததுன்னா உங்களுக்கு எடுத்து அதை ரெடி பண்ணி ஊற்றும் போது சரியாக வராது. இப்போ தண்ணி கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இது ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி சாதத்துக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயத்தையுமே தக்காளி சாதத்துக்கு மட்டும் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் கிரேவிக்கு தனியாக செஞ்சுக்கலாம். இப்போ முட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். தண்ணியும் நல்லா நல்லா இருக்குது. முட்டையும் நல்லா வெந்து தான் வந்திருக்கு. கத்தியை விட்டு குத்துனோம்னா ஒட்டாத வந்ததுன்னா முட்டை வெந்துருச்சு. ஓகே, இதை இறக்கிடலாம். முட்டை ரெடி. இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ அதே கடாயை கொஞ்சம் கழுவி மறுபடியும் வச்சுட்டேன். கடாய் காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஹாஃப் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் ஸ்பூனு தனியா, இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஆறட்டும், இதை ஓரமாக வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இது வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பவுட்ரு அரைச்சிட்டு வந்துடலாம். பவுட்ரு அரைச்சி ஓரமாக வச்சாச்சு. இப்போ இதில் தக்காளி அரைச்சி ஊற்றணும். இதுக்கு ஒரு மூணு தக்காளியும் கொத்தமல்லி ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். தக்காளியும் ஒரு நாலாக கட் பண்ணிக்கலாம். இப்படி முழுசாகவே போட்டால் மிக்சியில் கொஞ்சம் அரைப்படாது. நாலாக கட் பண்ணி சேர்த்து இதை அரைச்சி இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
தக்காளி அரைச்சி ஓரமாக வச்சாச்சு. இப்போ முட்டையும் ரெடி. இந்த முட்டையை அப்படியே ரெடி எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி அப்படியே ஓரமாக வச்சிடலாம். நல்லா பன்னீர் மாதிரி வந்திருக்கு. வெங்காயம் நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் இதில் ஊற்றியாச்சு. இதை ஊற்றி இதுவும் நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். தக்காளி ஒரு ஒரு ஏழு நிமிஷமாக வதக்கியாச்சு. நல்லா வதங்கிருச்சு, போதும். இந்த அளவுக்கு அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு இதில் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். உப்பு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பவுட்ரு, மிளகு, சீரகம், தனியா, இது எல்லாம் இந்த பவுட்ரை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தான் நான் பவுட்ரு ரெடி பண்ணேன். இப்போ அதையும் சேர்த்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதி விட்டதுக்கு அப்புறமா கூடவே இந்த முட்டையை சேர்த்துக்கலாம்.
லேட் ஆகும்ல?
முட்டையை சேர்த்துட்டு இதுவும் நல்லா கொதிக்கணும்.
லேட் ஆகும்னா குளிச்சுட்டு வந்துடுவேன்.
இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். உப்பு காரம் எல்லாம் ஊறி இறங்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிரேவி, முட்டை கிரேவி ரெடி.
என்னம்மா இது?
அதனால தான் உப்பு அதில் வந்து கம்மியாக சேர்த்தோம். முட்டை ரெடி பண்ண அந்த வேக வச்சோம் இல்லையா, அதில் இதில் இருக்க உப்பும் அதில் இருக்க உப்பும் கரெக்டாக இருக்குது. இப்போ முட்டை கிரேவி ரெடி. தக்காளி சாதம் வாங்க, இதே எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக சாம்பார் சாதம் மாதிரியே இருக்குல்ல. கொஞ்சம் குழைவா, ரொம்ப குழைவா இல்லை, லேசாக குழைவா. ரேஷன் அரிசி தான், பச்சரிசி சேர்த்து செஞ்சுருக்கேன் இது. இதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம்,
தனியாக வாங்க முடியாது.
எண்ணெய், கடுகு,
அது ரேஷன் கடை இது பேரில் போட்டு மாற்றி வச்சுருக்குது.
ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாம் சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் இதுலேயே ஒரு மூணு தக்காளியை போட்டு இந்த தக்காளியும் வதங்கிடட்டும்.
அப்போ அந்த மாதிரி வாங்கணும்.
இந்த தக்காளி வதங்கும் போதே இதில் பட்டாணி, இதில் வந்து நிறைய காய்கறி எல்லாம் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து நிறைய காயெல்லாம் எதுவும் போடல, பட்டாணி மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த பட்டாணியை சேர்த்து இது கூடவே வதக்கி விட்டுறலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி வந்து எப்பயுமே ஒரு சாதமாக இருந்ததுன்னா ஒன்றுக்கு ரெண்டுன்னு வைப்போம். இது வந்து ஒன்றுக்கு ரெண்டரைன்னு வைக்கிறேன். இல்லை தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு ஒன்றரை ஸ்பூனு மிளகாத்தூள், காரத்துக்கு சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் தனியா தனியாத்தூள்லாம் சேர்க்கலை. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி அதில் சேர்த்துடலாம். ரேஷன் பச்சரிசி தான் இது. வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக நான் ஊற வச்சுருந்தேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தலையை தூவிட்டு மூடி மூணு விசில் வச்சுட்டு விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு கால் ஹவர் விசில் அடங்கினதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே நம்ம ஓப்பன் பண்ணிட்டா அரிசி கொஞ்சம் வெந்தும் வேகாத மாதிரியும் இருக்கும். அப்படி இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு எமர்ஜென்சிக்கு வைக்கிற தக்காளி சாதம்.
நான் கிளம்புறேன்.
இதில் காய்கறி போட்டு செய்யணுன்னாலும் செய்யலாம்.
ஆ ஆ கட்டோலா போட்டு
சைட் டிஷ் வந்து குட்டி குட்டி அப்பளம், நீட்டு அப்பளமும் முட்டை கிரேவியும்
எம்சாமில் எதுவுமே சொல்லப்பா. நான் அவர் மூணு வந்து சொல்கிறேன்னாரு. நீங்கள் என்ன பெட்டியில் எவ்வளோ வேணாலும் சொல்லிங்க சார், எங்கே கொட்டணுமோ நீங்களே கொட்டிங்கன்ட்டார்.
தயிர் பச்சடியும் செஞ்சுக்கலாம். தயிர் பச்சடிலாம் நான் இன்றைக்கி செய்யலை. அவ்வளோதான், இந்த மூணு தான் இன்றைக்கி lunch.
அவ்வளோதான் விடுங்க. ம் ம் சொல்லிட்டு நீங்கள் எங்கே கொட்டணுமோ கொட்டிங்க. நாங்கள் மூணாயிரம் கல்லுக்கு ஐயாயிரம் கல் இறக்கி அந்த ஏரியாவுக்கு மாஸ்டர் இருக்கிறாரு.
Okay, thank you, thanks for வாட்சிங், பாய்.
ஐயாயிரம் கல் தூக்கி உள்ளே போட்டால் எப்படி கட்டோலை போட முடியும்?
தக்காளி சாதமும் முட்டை கிரேவியும் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
ஆ அது என்னத்த சொல்கிறது? சரி இறக்கி.